வணக்கம். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னன்றத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இதனால பயனுள்ள இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் முருகரை நமக்கு ரொம்ப பிடிக்கும். மனசு கஷ்டமா இருக்குது, டெய்லி ஏதாவது பிரச்சனை, என்ன பண்றது, யார்கிட்ட போய் சொல்றது, யார்கிட்ட சொன்னாலும் ஏதாவது பலன் கிடைக்க போறது இல்லை. கடவுள் தான் கடவுள். நம்ம வந்து முருகர் பக்தர் உள்ளவங்க எல்லாம் கண்டிப்பா கேளுங்க, இல்லாதவங்களும் கேளுங்க, நீங்களும் பயனடையலாம். முருகர் வேண்டுனாக்கா நிச்சயம் எல்லாமே நல்லதா நடக்கும், நமக்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும். உங்களுக்கு பக்கத்துல உள்ள வடபழனி கோயிலோ, சிறுவாபுரி கோயிலோ, குன்றத்தூர் கோயிலோ, இல்ல பக்கத்துல உள்ள ஏதோ சின்ன கோயிலாலும் சரி, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்க டெய்லி காலையில போய் சாமி கும்பிட்டுட்டு மனசார வேண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய கஷ்டம் நிவர்த்தி ஆகும், நல்லது நடக்கும். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஃப்ரெண்டு அவங்களுடைய பையனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை மாசமா இருந்தான். அந்த குழந்தை கலைஞ்சு போச்சு. ரெண்டாவதும் அதுக்கப்புறம் கஷ்டமா இருந்து மாசமா இருந்தான். மாசமா இருந்தா குழந்தை அழகா போட்டு அழகா குழந்தை பிறந்து இறந்து போச்சு. எவ்வளவு கஷ்டமா இருக்கும், ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்ப யாரோ சொல்லியிருக்காங்க, சிறுவாபுரி கோயிலுக்கு போப்பா உனக்கு எல்லாம் கிடைக்கும்னு. சரின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணான், சிறுவாபுரி கோயிலுக்கு போனான். 36 வாரம் விடாம போயிட்டு இருந்தான். அவ மனைவி மாசமானா இன்னைக்கு அவ டெலிவரிக்காக இருக்கிறா. இன்னைக்கு முருகர் அவருக்கு பிறப்பாங்க, இன்னும் 2 நாள்ல பிறந்துடுவாங்க. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆக சொல்லிட்டாங்க. சோ ஏன் சொல்றேன்னாக்கா, கடவுளை நம்பினா கைவிடப்பட மாட்டார். அதுவும் முருகர் கையே விட மாட்டார், நம்மளுக்கு என்னைக்குமே நல்லதா செய்வார். எனக்கும் ரொம்ப மனசு கஷ்டம், ஒரு குழப்பம்லாம் இருந்ததுன்னா நேரா முருகரை நினைச்சு கந்த சஷ்டி கவசம் வீட்லயே கூட சொல்லுவேன். சாமி விளக்கேற்றி சாமிக்கு ஒண்ணு சொல்லுவேன், நிச்சயம் பலன் கிடைக்கும், மனசுல லேசாகும். நான் போன வாரம் ஒரு வேலையா போயிருந்தேன் ஷூட்டிங்க. ஆனா ஷூட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு, ஷார்ட் ஃபிலிம் சொன்னாங்க. சரி சொல்லிட்டு பக்கத்துல தானே இவ்வளவு தூரம் வந்திருக்கோம், முருகர் போய் பார்த்துட்டு போயிடுவோம். முருகர் கோயில் போன அன்னைக்கு கிருத்திகை நினைக்கிறேன். போனேன், சாமி நல்லா தரிசனம் பண்ணேன். அங்கேயே எனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டு, முருகருடைய பாட்டு பாடினேன். பாடு மனசு தெளிவாக நின்று சாமி கிட்ட நின்று அங்க பாடினேன். முடிச்சுட்டு தீபாரத்தனை பார்த்துட்டு வந்தேன். வந்து இன்னொரு இடத்துல போய் பார்த்தேன், அவங்க எனக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நமக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் முருகரை போய் கும்பிட்டு வேண்டிக்கிட்டா கண்டிப்பா நடக்கும். இது ஆன்மீகத்துல உள்ளவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க வந்து என்ன இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பிரச்சனை சரி, முருகர் கோயில் போய் வேண்டி பாருங்க, கண்டிப்பா நடக்கும். நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க யார் யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தது தீர்த்து வச்சான்னு. ஏன்னா எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அது சொல்றதுக்கு டைம் பத்தாது. அதனால நான் இப்ப சொல்ற, முருகரை வேண்டிக்கிட்டாக்கா கைவிடப்படாதவங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்க வேண்டிட்டு போங்க. 9 வாரம் 7 வாரம்னு போங்க, உங்களுக்கு பிரச்சனை தேரும். அந்த பையனுக்கு கண்டிப்பா ஒரு முருகர் பிறப்பாரு. இதை நான் உங்களுக்கு திரும்ப அடுத்த ஒரு வீடியோல நான் சொல்றேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.